ராசிபுரத்தில் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் நாமக்கல் மாவட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்வு. கேரளா ஐயப்பன் கோவில் நிர்வாகமே அன்னதானம் வழங்குவதாக நீதிமன்றம் உத்தரவு உள்ள நிலையில் அதனை எதிர்த்து அகில பாரத ஐயப்பன் சேவா சங்கம் வழக்கு தொடர்ந்து கூடிய விரைவில் வெற்றி பெற்று அன்னதானம் வழங்குவதாக தேசிய துணைத் தலைவர் ஸ்ரீதர் பேட்டி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த சிங்களாந்தபுரம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் நவரத்தின விழாவானது நடைபெற்றது. சங்கத்தின் தேசிய துணைத் தலைவர் ஸ்ரீதர் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கான தேர்தலை நடத்தி புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து சிறப்பாக செயல்பட்ட நிர்வாகிகளுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கினார். பின்னர் பத்திரிகையாளரிடம் சந்தித்து பேசுகையில், கடந்த 78 ஆண்டுகளாக அகில பாரத ஐயப்ப சேவா சங்கமானது பொதுமக்களுக்கு இலவசமாக அன்னதானம், கல்வி உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை வழங்கி வருகின்றது. கேரளா ஐயப்பன் கோவிலில் கோவில் நிர்வாகமே பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை எதிர்த்து அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம் சார்பில் வழக்கு தொடர்ந்து உள்ளதாகவும் வழக்கு இவ்வாண்டில் வெற்றி பெற்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதாக கூறினார். ஐயப்பன் கோவிலில் குறிப்பிட்ட பக்தர்களை மட்டுமே நிர்வாகம் அனுமதித்து வரும் நிலையில் அதனை எதிர்த்து மற்ற அமைப்பு மற்ற அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் அம்மாநில அரசிடம் கோரிக்கை வைப்பதாக கூறினார். தேர்தல் அலுவலர்கள் பெருமாள், பாண்டுரங்கன், சாய்ராமன், நாமக்கல் மாவட்ட சங்க தலைவராக பிரபு, செயலாளராக ஜெகதீஷ், பொருளாளராக செங்கோட்டையன் உட்பட பலர் தேர்வு செய்யப்பட்டனர்.
கிளைகளும் சிறந்த முறையில் நல்ல முறையில் செய்து சிறப்பாக செயல்பட்டு வரக்கூடிய கிளைகள். அதனால் அதை பாராட்டும் விதமாக அனைத்து மாவட்டத்திலிருந்து இங்கே இந்த மாவட்டத்தில் கௌரவிக்கும் வண்ணம் இங்கே வந்திருக்கிறோம். அதுபோல் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் தமிழ் மாநில அமைப்பின் சார்பாக மதுரையில் கல்லந்திரியில் மாபெரும் அளவில் முதியோர் இல்லம் நடத்தி வருகிறோம். அங்கு கோசாலையும் அகில பாரத ஐயப்ப சேவா சார்பாக நடத்தி வருகிறோம். இதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சபரிமலையில் மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டிலும் பல்வேறு சேவைகள் நடத்தி வருகிறோம். அதுபோல் தமிழ்நாட்டில் முக்கிய திருக்கோயிலில் உண்டியல் எண்ணக்கூடிய ஒரு மாபெரும் சேவையும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் தொடர்ந்து செய்து வருகிறோம். எந்த ஒரு கோயிலில் திருவிழா என்றாலும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக அங்கு அன்னதானம் வழங்குவது, அதுபோல் நீர்மோர் வழங்குவது போல முக்கியமான நிகழ்வுகள் தமிழ்நாடு முழுவதும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் எந்த ஒரு விளம்பரமும் செய்யாமல் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம். இந்த மாவட்டத்தின் தற்போது நாமக்கல் மாவட்டத்தின் இந்த நிகழ்வு நவரத்ன விழாவை சிறப்பிக்கும் வண்ணம் அனைத்து மாவட்டத்திலிருந்து இங்கு வந்து வருகை புரிந்திருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம். அவங்களோட அணுகுமுறை அது ஒரு நாளைக்கு 80,000 பேர் தான் விடலாம்னு சொல்லி தேவஸ்வம் போர்டு இது பண்ணியிருக்காங்க. மற்ற அமைப்புலாம் நாங்கள் கூட்டு பேசி எங்கள்கிட்ட கருத்துக்கள் கேட்டிருக்கிறோம். நாங்கள் அது மாதிரி செஞ்சால் சரி வராது சொல்லியிருக்கோம். நாங்கள் சபரிமலையில் இருக்கக்கூடிய மற்ற சேவை அமைப்புகளும் அதில் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கோம். அதனால் கூடிய விரைவில் அதை சரி செய்வாங்க. அதை சரி செஞ்சு, ஏன்னா அதிக அளவில் பக்தர்கள் வரக்கூடிய இடம், ஏன்னா வெளிநாட்டில் எதிர்பார்த்து வராங்க, அவங்களை இவ்வளோதான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. யாத்திரை அதுக்கு தகுந்தாப்புல அரசாங்கம் மற்ற ஏற்பாடு செய்து கொடுத்து பக்தர்களை வருவதை எந்த விதத்திலையும் நிறுத்தக்கூடாதுன்னு நாங்கள் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் முன்வைக்கிறோம்.
ஒரு ஆண்டாக வந்து அங்கே வந்து தேவஸ்வம் போர்டு மற்ற இதெல்லாம் சேர்ந்து அங்கே சபரிமலையில் வந்து தேவஸ்வம் போர்டு மட்டும் தான் அன்னதானம் பண்ணுறான்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணி கோர்ட் மூலமாக ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அது ஐயப்ப சேவாசனம் சார் 78 ஆண்டுகள் பழமையான ஒரு அமைப்பு. அதனால் நாங்கள் கோர்ட்டுக்கு போய் முறைப்படி ஆர்டர் வாங்கி, ஏன்னா பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குறது மாபெரும் சேவை. அன்னதானங்கிறது அகில பாரத ஐயப்ப சேவா தேவஸ்வம் போர்டுக்கு முன்னாடியே துவங்கின ஒரு மாபெரும் இயக்கம். 1945ஆம் ஆண்டு துவங்கியது. அதனால் எங்களுக்கு எல்லா உரிமையிலும் இருக்குது. ரெண்டாவது அதிகமாக சேவை செய்யக்கூடிய ஒரு மாபெரும் அமைப்பு அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் தான். அதனால் வந்து எங்களுக்கு நீதிமன்றம் மூலமாக சிறந்த முறை எங்களுக்கு வந்து அதுக்கான தீர்ப்பு கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறோம். முறையான அளவில் வர விழா காலத்திலே அதற்கான உத்தரவு பெற்று நல்ல முறையில் நாங்கள் அன்னதானத்தை திரும்பவும் நடத்துவோம் என்று கூறுகிறோம்.
இந்த ஆண்டுக்குள்ள பெற முடியுமா இல்லை இந்த ஆண்டுக்குள்ள?
வர ஆண்டு விழா காலத்துக்குள்ளார அதுக்கான நீதிமன்றத்தோட அணுகி அதுக்கான தீர்ப்போடு நாங்கள் திரும்பவும் அன்னதானத்தை பழையபடி நடத்துவோம். அவர் பேசுன மாதிரி இருந்தது, அவ்வளோதான். சின்னதாக இருக்கு. நாம் நடத்தி வந்த அன்னதானமும் வருகின்ற விழா காலத்தில் மிகவும் சிறந்த முறையில் செய்வதற்கான ஏற்பாடுகளும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் தொடர்ந்து விழா காலங்களில் சபரிமலையில் பல்வேறு மாவட்டங்கள் சார்பாக சபரிமலைக்கு செல்லக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீரங்கம், சமயபுரம், மதுரை, அதுபோல் வீரபாண்டி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பெருமளவில் அன்னதானம்.
சாமியே, ஓம் கன்னிமூல கணபதி பகவானே, ஓம் அச்சன் கோவில் ஆண்டவனே.
அமலாச்சிதாய அக்னிவாசாய நரகருடாய கஜாருடாய ஏகநாசனாய சிம்ஹாசனாய கரதலகுல சாமபானாய சங்கு சக்கராயுதனாய கடகரா.
பம்பா தீர்த்தமே, பந்தள ராஜாவே, பண்புலி வாகனனே, இருமுடி பிரியரே.